குரு சரணம்ங்க. நாளைக்கு சோமவாரம் அதி அற்புதமான நாள். கார்த்திகை மாதப்பிறப்பு, சிவசக்தி நாள், அங்காரகன் செவ்வாய் அதாவது பூமிக்காரகனுடைய நட்சத்திரம் இருக்குங்க. எல்லாம் சேர்ந்த ஒரு அதி அற்புதமான நாள். மாசப்பிறப்பு அப்படின்னுட்டாலே நான் எப்போவுமே சொல்வேன், சில்லறை காசுகளை வைத்து பூஜை பண்ணுவது மிக சிறப்பு. நாளைக்குங்க நெற்றியில் சந்தனம் வச்சுட்டுங்க, கையில் ஒரு பதினோரு ரூபாய் சில்லறை காசுகளை வைத்துட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு தடவை சொல்லி அந்த சில்லறை காசுகளை பூஜையில் வச்சிடுங்க. அதற்கப்புறமா அதை எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் பீரோவில் கேஷ் பாக்ஸில் வச்சிடுங்க. அப்புறம் அதி அற்புதமானது இன்னொன்று என்னென்னா சோமவார பிரதோஷம்ங்க. அந்த பிரதோஷ வேலையிலங்க நெற்றியில் திருநீர் அணிந்து உட்கார்ந்துட்டுங்க ஒரு இருபத்தி நான்கு நிமிடம் ஒரு நாழிகை ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை ஒரு சிவன் பாதத்தில் வைத்துட்டு உங்கள் கோரிக்கையை வைத்துட்டு மனதார இந்த மந்திரத்தை சொல்லுங்கங்க. சகல காரியமும் சித்தியாகும், நமக்கு நல்லதே நடக்குங்க. Thank you so much.